குடியாத்தம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் முழுமையாக ஐந்து வருடங்கள் நீடிக்க அரசுக்கு மன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய குழுவின் அவசர கூட்டம் கடந்த நான்கு மாதங்களுக்கு பிறகு மன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் தலைமை தாங்கினார். இதில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு தங்களின் பகுதிகளில் உள்ள அடிப்படை பிரச்சனைகள் குறித்து பேசினார்கள். மேலும் வரும் காலங்களில் மழைக்காலம் என்பதால் தடுப்பு நடவடிக்கைகள், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் குக்கிராமங்களுக்கு மினி பேருந்துகள் இயக்க வேண்டும். ஊரக உள்ளாட்சி தேர்தல் முழுமையாக ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து மக்கள் பணியாற்றிட அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதேபோல் கிராம பகுதிகளில் உள்ள சிதிலம் அடைந்த உள்ள சத்துணவு மையங்களை சீர்படுத்த வேண்டும், அனங்கநல்லூர் ஊராட்சியில் சாலை வசதி மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து மன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள். இதில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அருண் முரளி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் முகமது யாசர் ரஹீம். நான் அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருக்கேன். நாங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ்த் பிப்ரவரி தான் ஜாயின் பண்ணோம். நான் மோர்தனம் லைன் வரைக்கும் ஃபுல்லாக பார்க்குறேன், பிபி ரோடு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயேஷ். பணி மேற்பாளராக மே பதிமூணு சேர்ந்திருக்கேன். நான் பார்ட்.
வார்த்தை அண்ணன் மனோகரன் அவர்கள்.
சொல்றாங்க இல்லையா, டெங்கு கொசு ஒழிப்பு போடுறாங்க இல்லையா, அது வந்து முப்பது முப்பத்தி ஒரு நாள்.
ஆமாண்ணா.
கொஞ்சம் ஃபைனல் பண்ணால் நல்லா இருக்கும். இளைஞர்கள் வந்து ரொம்ப கேவலமான ஒரு இது.
சார், ஆன் கோயிங் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரொபோசல் அனுப்பிச்சு சாங்ஷன் கூட நபார்டு வந்து எப்போ வரும்னு தெரியாது. ஒரு மாசத்துல மட்டும் போவாங்க. அது மட்டும் கேரண்டி. கொஞ்சம் லேட் ஆகுது.
ஏரிக்கரை மேல ஒரு நூறு மீட்டருக்கு ரோடு போடாம பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் அது நடவடிக்கை எந்த நடவடிக்கை எடுக்கல. நிறைய போற வழி நிறைய பேர் வந்து கை காலெல்லாம் உடஞ்சு.
செங்கல்பட்டு.
ஆமா, அது கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணி.